புறமுதுகை முதியவளும் போற்றாத நாடு, புதல்வனைத்தாய் மகிழ்வுடனே போர்க்கனுப்பும் நாடு, நிறவெள்ளி வீதி அவ்வை நேரே இனி நாடு, நிறை ஒழுக்க கண்ணகியின் நீதி நிலை நாடு, திற நடன மாதவியின் தெய்வ இசை நாடு, செய்மணிமை வளையரத்து செல்வமுற்ற நாடு, நரபுமொழி புனிதபதி நங்கை ஆண்டாள் நாடு, ஞானமங்கை மங்கம்மாள் நல்ல தமிழ் நாடே.
நாடுக்கு பாருங்க எவ்வளவு அருமையான வார்த்தை.
நாடு நாடு, அந்த நாடு, அந்த நாடு எப்படிப்பட்ட ஒரு மக்களை, எப்படிப்பட்ட ஒரு மனிதமுள்ள மக்களை தந்திருக்கிறது அப்படிங்கிற பற்றி தான் இப்போ நான் பேச வரேன். ஐயா, ஒன்றும் வேண்டாம் ஐயா, நம்ம பெரியவர்களை பார்த்துங்க, மனசு உள்ளவங்களை. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்கிறாரு வள்ளலார். சிலுவையில் செங்குருதி சிந்திய போதும் பகைவனுக்கு அருள்வாய் நெஞ்சேன் இருக்காரு இயேசுபிரான். ஒரு கன்னத்தில் அடித்த போது மறுகணத்தையும் காட்டியிருக்கிறாங்க. அப்புறம் புத்தர் எடுத்துக்கோங்க, உன்னை அந்த ஆள் முறைக்கிறாயா, என்னையா பேசாம போற அப்படின்னு இருக்காங்க. முறைச்சா என்ன,
என்னது உன்னை முறைக்கிறாரா?
முறைச்சா என்ன, என்னை திட்டலையில அப்படின்னு இருக்காரு. சரி, திட்டிருந்தா அடிக்காம விட்டானேன்னு சொல்லி சந்தோஷப்படுவேன், அடிச்சிருந்தா கொல்லாம விட்டானேன்னு சொல்லி சந்தோஷப்படுவேன், அப்போ கொன்றிருந்தா இந்த உலகத்திலிருந்து எனக்கு விடுதலை கொடுத்தான்னு சொல்லிவிட்டு சந்தோஷப்படுவேன்னு சொல்லி சொன்னார் யா புத்தர்.
பாருங்க
அதாவது பணம் பணம் மெத்த படிப்பு மெத்த படிப்புன்னு சொல்லி பேசுகிறாங்க. இந்த பணத்தை பற்றி பட்டுக்கோட்டை ஒரு பாட்டு அருமையாக சொல்லுவாரியா. ஆடி ஓடி பொருளை தேடி அதில் இதில் ஒழிச்சு வைப்பான், அண்ணன் தம்பி பொண்டாட்டி புள்ள யாருக்கும் சொல்லாமல் ஒழிச்சு வைப்பான், அதில் இதில் பணத்தை சேர்த்து யாருக்கும் தெரியாமல் புதைச்சி வைப்பான், ஆக கடைசியில் குழியை தோண்டி அவனையும் ஒருத்தன் புதைச்சி வைப்பான்.
பாருங்க, ஒளிச்சு வைப்பான், புதைச்சு வைப்பான், எல்லாம் செஞ்சு வைப்பான், அவனையும் ஒருத்தன் புதைச்சு வைப்பான் அப்படிம்பார். அவருடைய மொத பாட்டு அப்படித்தானங்க. குட்டியாடு தப்பி வந்தா குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி தப்பி வந்தா குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதர்களில் பட்டதெல்லாம் சொந்தம், சட்டப்படி பார்க்க போனா 8 அடி தான் சொந்தம், உனக்கு அது சொந்தம், எனக்கு அது சொந்தம், உலகத்துக்கு அதுதான் சொந்தமடா.
ஐயா, இன்னைக்கு பல இடங்களில் நம்ம கூட்டங்களை பார்க்குறோம். இந்த கூட்டங்கள் சோறு போடுறாங்கன்னா அங்கே ஒரு கூட்டம் போகுது, இலவசம் கொடுக்காங்கன்னா அங்கே ஒரு கூட்டம் போகுது, பிரியாணி 200 தாரேன் வா அப்படின்னா அங்கே ஒரு கூட்டம் போகுது. இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய கூட்டத்தையும் பார்க்குறேன். இதில் எத்தனை மாணவர்கள், எத்தனை பெரியவர்கள், எத்தனை தாய்மார்கள் அலுவலக பணி முடிஞ்சோ கூலி வேலை முடிஞ்சோ வீட்டுக்கு போனோம், நிம்மதியாக உட்காந்து தொலைக்காட்சி பார்த்தோம், சாப்பிட்டோம்னு சொல்லி இல்லாமல் ஒரு 2 மணி நேரம் எங்களுக்காக ஒதுக்கி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டீங்களே, இந்த மனம் படைத்தவங்களை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன்.
சபாஸ், நல்ல மனம். சீக்கிரம்.
நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. அது பணத்தினாலையும் படிப்பினாலையும் வராதியா. அதைத்தான் மக்கள் திலகம் எம்ஜிஆர் ஒரு திரைப்படத்தில் அருமையாக சொல்வார், சந்திரோதயங்கிற படத்தில், பொருள் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை,
சபாஸ் சபாஸ்.
தரும் கைகள் தேடி பொருள் வந்ததில்லை, மனம் என்னும் கோயில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும்.
அருமையான வார்த்தையா.
என்ன பாட்டு தெரியுதா? புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக. அருமையான பாட்டுங்க. இன்னைக்கு நீங்க கேட்டா கூட அருமையான, அதாவது நம்பிக்கையான வார்த்தைகளை கொண்ட வார்த்தையா இருக்கும் அதுல.
ஐயா நல்ல மனசு நல்ல மனசு நல்ல மனசுங்க. யார் யாரையோ உதாரணம் காட்டுதான். எனக்கு இருக்கக்கூடிய நல்ல மனசை நான் சொல்கிறேன் ஐயா. எங்கள் ஊரில் ஒரு வைத்தியர், அவர் ஏகப்பட்ட பேருக்கு ஒரு மருத்துவம் பார்த்துருக்காரு. அப்போ ஒரு நாள் மாசப்பிறப்பு இறந்து கிடக்கிறாரு. பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 4 மணி நேரமாக அவரை தூக்குறதுக்கு நாதி இல்லாமல் அனாதையாக கிடக்கிறாரு. ஐயா இது கற்பனைக்காக சொல்லப்பட்ட கதை இல்லையா, உண்மை கதை. உங்களுக்கே தெரியும், ஒரு மாசப்பிறப்பு கோயிலுக்கு போகிறோம்னா யாருமே இந்த மாதிரி விஷயங்களை கலந்துக்க மாட்டாங்க,
நல்ல நல்ல நாள்ல வரமாட்டாங்க.
போக மாட்டாங்க. அப்போ நான் வேலையை முடிச்சுட்டு ஒரு வாரான், அந்த ஊர் ஒரு இளைஞன் வாரான். வரும்போது வீட்டுக்காரி சொல்லுதா, இந்த மாதிரி ஒரு வைத்தியர் இறந்து கிடக்கிறையா, இன்னும் அப்புறப்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னதும் அந்த ஆளுக்கு ஆத்திரம் வருது. சட்டையை கழட்டி போட்டு நேராக நேஞ்சியை கட்டிக்கிட்டு துண்டை மேலே மம்பட்டியும் ஒரு குடத்தையும் தூக்கிட்டு வெளியில் வராரு. மனைவிக்காரி சொல்லுதா, ஏ மனுஷா நான் அன்னைக்கு விரதம் இருக்கேன், மாசப்பிறப்பு தெரியுமில அப்படிங்க. அவனை பதிலே பேசலை. நேராக போய் அவருக்கு செய்யக்கூடிய கடமையை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரும்போது பொண்டாட்டிக்காரி சொல்லுதா, இதெல்லாம் மனுஷனாயா, இன்னைக்கு நான் மாசப்பிறப்பு விரதம் இருக்கேன் தெரியுமில உனக்கு அப்படிங்க. அப்போ அவன் சொன்னாயா, நல்ல மனசுக்காரன், உனக்கு மாசப்பிறப்பு முக்கியம், எனக்கு மனசப்பிறப்பு முக்கியம் அப்படிங்க ஐயா.
சபாஸ் சபாஸ், அருமை.
சொல்லிட்டு சும்மா இருக்கல. ஒரே நேரத்தில் தீனியவும் தின்னுக்கிட்டு சாணியும் போடக்கூடிய அந்த எருவு மாட்டு வாழ்க்கையை என்னால் வாழ முடியாதுன்னு சொன்னா பார்த்தீங்களா ஐயா. அந்த மனம் படைச்சவனை பற்றி தான் நான் பேச வந்திருக்கேன்.
அருமை அருமை, சபாஸ் சபாஸ், நன்றி நன்றி.
நன்றியா.
பாருங்க என்ன அழகா பேசுறாரு. அவங்க ஊர்ல 1000 நல்ல காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு சொன்னாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா, அதுக்கு ஏற்றபடி பேசுறீங்க.